எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நாம் என்ன கதை பார்க்க போகிறோம்? ஃபஸ்ட்டு கதை பார்ப்போம்ல தினந்தோறும். அதில் இன்றைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு சாமியார் இருந்தாராம். அந்த சாமியார் என்ன பண்ணுவாராம், தினந்தோறும் போய் கடவுளை சந்திச்சுட்டு வருவாராம். அப்படி ஒரு நாள் கடவுளை சந்திக்க போய்கிட்டு இருந்தாராம். அப்போ என்ன பண்ணாராம், ஒரு பாகவதர் வீட்டில் அவர் வீட்டு திண்ணையில் உட்காந்து அழகாக வேத சாஸ்திரங்கள்லாம் படிச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு இறைவனை பற்றி தோத்தரிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தாராம். அவர் போகிறப்ப கேட்டார் அந்த சாமியாரை பார்த்து, சாமியாரே எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டாராம். நான் வழக்கம் போல் கடவுளை சந்திக்க போகிறேன் அப்படின்னாராம். சரி சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போனாராம் அந்த சாமியார். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மரத்தடியில் உட்காந்து ஒருத்தர் செருப்பு தைச்சிக்கிட்டு இருந்தாராம். அவரும் கேட்டாராம், சாமியாரே எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டாராம். நான் கடவுளை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே சாமியார் போனாராம். அங்கே போயிட்டு கடவுளை சந்திச்சுட்டு பேசிகிட்டு இருந்தாராம். அப்புறம் கடவுள்கிட்ட சாமியார் கேட்டாராம், இந்த மாதிரி நான் வர்ற வழியில் ரெண்டு பேரை பார்த்தேன். ஒருத்தர் ப பண்டிதர், அவர் எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருந்தார். இன்னொருத்தர் செருப்பு தைக்கிறவர், அவர் பாட்டுக்கு உட்காந்து செருப்பு தைச்சிக்கிட்டு இருந்தார் மரத்தடியில். இந்த ரெண்டு பேரில் யாருக்கு சொர்க்கத்தை கொடுப்பீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டாராம் கடவுள்கிட்ட. அது கடவுள் யோசிக்கவே இல்லையா. செருப்பு தைக்கிறவன் டக்குன்னு வந்துடுவான் சொர்க்கத்துக்கு, அவன் படிச்சுக்கிட்டு இருக்கிறான்ல அவனும் வருவான், ஆனால் கொஞ்சம் லேட்டாக வருவான் அப்படின்னு சொன்னாராம். சாமியாருக்கு டக்குன்னு தூக்கி வாரி பிடிச்சா, என்ன நீங்கள் அவர் தான் எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்காரு, இவர் வெறுமனே செருப்பு தைச்சிட்டு இருக்காரு, இவருக்கு தான் ஃபஸ்ட்டு வருவாருங்கிறீங்க, அவர் லேட்டாக வருவாருங்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாராம். காரணத்தை நான் சொன்னால் நீ நம்ப மாட்ட, நான் ஒன்று சொல்கிறேன், அதை போய் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லு, அவங்க ரெண்டு பேரே உனக்கு அதுக்கான விடை சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாராம் கடவுள். சரி சொல்லுங்கள் நான் போய் சொல்கிறேன் அப்படின்னாராம். இந்த மாதிரி அவங்ககிட்ட நீ திரும்பி போ, அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க, இந்த மாதிரி நீங்கள் போனீங்களே கடவுள் என்ன பண்ணிகிட்டு இருந்தாருன்னு கேட்பாங்க, நான் சொல்கிறத சொல்லு, இந்த மாதிரி கடவுள் ஊசியில் யானையை கோர்த்துக்கிட்டு இருந்தாருங்கன்னு சொல்லு, அவங்க என்ன விடை சொல்கிறாங்களோ அதை வச்சு அவங்க ஏன் ஃபஸ்ட்டு வருவாங்க சொர்க்கத்துக்கு அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்குவ அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி திருப்பி நடந்து வந்தாராம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அந்த பாகவதர் பார்த்தாராம். வந்தோன்னா அதே மாதிரி வேதம் படிச்சுட்டு இருந்தாராம். என்ன சாமியாரே போயிட்டு வந்துட்டீங்களாண்ணா? ஆ போயிட்டு வந்துட்டேண்ணா. கடவுளை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாராம் ப பண்டிதர். ஆ பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்னா. கடவுள் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னு கேட்டாராம் அந்த பண்டிதர். அப்போ இவர் சொன்னாராம், கடவுள் இந்த மாதிரி ஒரு ஊசியோட காதுக்குள்ளே யானையை நுழைக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த பண்டிதர் கேட்டாராம், இது எப்படிங்க சாத்தியமாகும்? ஊசியோட காது திளியூன்னு இருக்குது, யானை அவ்வளோ பெருசு இருக்குது, அதுக்குள்ளே எப்படி இதை நுழைக்க முடியும்? அது முடியாதுங்க, அது கொஞ்சம் கஷ்டங்க அப்படின்னு சொன்னாராம் பண்டிதர். அப்புறம் கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த செருப்பு தைக்கிறவர் அங்கே உட்காந்துட்டு இருந்தாராம். இந்த மாதிரி கடவுள் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டாராம் அந்த செருப்பு தைக்கிறவர். ஊசியோட காதுக்குள்ளே யானையை கோர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. சரி சரி அவர் கோர்த்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படகு அசால்ட்டாக தைக்க ஆரம்பிச்சாராம். திருப்பி செருப்பு தைக்க ஆரம்பிச்சிட்டாராம்.
இந்த சாமியாருக்கு திடீர்னு டவுட் வந்துருச்சு, என்ன அது இது இவ்வளோ பெரிய விஷயம் அவர் கடவுள் பண்ணிகிட்டு இருக்கிறாருங்கிற, நீ அசால்ட்டாக அவர் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டீங்களே அப்படின்னு சொன்னேன். இப்போ நம்மளால் ஊசியோட காதுக்குள்ளே யானையை கோர்க்க முடியாது, ஆனால் கடவுளால் கண்டிப்பாக முடியும்னு நான் நம்புகிறேன், அதனால அவர் கண்டிப்பாக அதை கோர்த்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் வேலையை பார்க்க போயிட்டேன். நான் எப்படி நீ வந்து கடவுளை இவ்வளோ தானே ஆணித்தரமாக அவர் செய்வாருன்னு நம்புகிற அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த செருப்பு தைக்கிறவர் சொன்னாராம், நான் இந்த மரத்தடியில் தான் பரம்பரை பரம்பரையாக உட்காந்து செருப்பு தைக்கிறோம், ஏன்னா இது வந்து ஆலமரம், எவ்வளோ பெரிய ஆலமரம் பாருங்க, ஆனால் அந்த ஆலமரத்துலேருந்து ஒரு பழம் கீழே உழுகுது, அதில் இருக்கிற விதையை பார்த்தீங்கன்னா துளியூண்டு இருக்குது. நம்ம அதாவது வந்து நம்ம க வெறுங்கண்ணில் பார்த்தோம்னா கூட தெரியாது, அந்தளவு துளியூண்டு துளியாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே இறைவனால் கடவுளால் இவ்வளோ பெரிய ஆலமரத்தையே வைக்கிறப்ப அந்த ஊசியோட காதுக்குள்ளே யானை நுழைக்கிறது சின்ன வேலை தானே அப்படின்னு சொன்னாராம் கடவுளுக்கு. அப்போ தான் முனிவருக்கு வந்து பட்டுச்சான், அதாவது நம்ம கடவுளை நம்புகிறோம் அப்படின்னா முழுமையாக நம்பிடணும், அப்போ எளிமையாக நம்ம தெய்வத்திட்ட போய் சேரலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் ஏன் வந்து செருப்பு தைக்கிற முதல்ல சொர்க்கத்துக்கு போவான், ஏன் இதை படித்து பாடிக்கிட்டு அவன் சந்தேகத்தில் இருக்கிறவன் ரெண்டாவது போவான் அப்படிங்கிறதுக்கு முனிவருக்கு விடை தெரிஞ்சிருச்சான். இப்போ இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நம்மளும் நம்ம தெய்வத்தை நம்பணும்னா முழுமையாக நம்பணும். எது அவங்க பண்ணாலும் ஆமாம் அவங்க பண்ணுவாங்க, அவங்களால முடியும், எதுனாலும் அவங்க சூப்பராக செய்வாங்க, எதுனாலும் அவங்களால முடியும், அவங்களுக்கு சக்தி இருக்குன்னு நம்ம முழுமையாக நம்பணும். நமக்கு கேள்வியே வரக்கூடாது தெய்வத்துக்கிட்ட. நமக்கு தெய்வத்துக்கிட்ட இருந்து கிடைப்பது எல்லாமே பதிலாக தான் இருக்கணும். நம்ம அவங்கள கிராஸ் பண்ணுறதோ அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ இது எப்படி அது எப்படிங்கிற கேள்வி நமக்கு இருந்துச்சுனாலே நம்ம பின்தங்கிட்டு தான் இருப்போம். நமக்கு கேள்வியே வரக்கூடாது. தெய்வத்தை நம்புனா முழுமையாக நாம் தெய்வந்தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு நம்பணும். அதுதான் இந்த கதையுடைய நீதி. இப்போ அடுத்து நம்ம ஒரு வரியில் ஓராயிரம் பொருள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு பார்க்குறோம்ல தினந்தோறும். அதில் இன்றைக்கான ஒரு வரி என்ன அறிவரி பாடத்திலிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதியில் நடக்க நித்தியன் ஆவாய் அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. நீதியில் நடக்க அப்படின்னா மனிதனுக்கு மட்டும்தான் தப்பு சரி அப்படிங்கிறது வகுக்கப்பட்டிருக்கு. மனிதனுக்கு வந்து பாவ புண்ணியங்கள் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. நீ வந்து தப்பு பண்ணக்கூடாது, பஞ்சமா பாதகம் பண்ணக்கூடாது, சிகரெட்டு குடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, சினிமா பார்க்கக்கூடாது, கரிமீன் சாப்பிடக்கூடாது, அதாவது பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு பல விஷயங்கள் ஏன் இருக்குது? ஏன்னா மனிதனுக்கு அறிவு இருக்குது. மனிதன் மட்டும்தான் நீதியில் நடக்கணும் அப்படிங்கிறது விதி. அப்போ நம்மளும் என்ன பண்ணணும், பெரிய ஆளானாலும் இல்லை பெரியவர்களாக இருந்தாலும் நம்ம எப்பயுமே நீதியின் பக்கம்தான் இருக்கணும். நம்ம ஒரு செயல் செய்கிறோம்னா அதில் நியாயம் இருக்கணும். அநியாயமாக பிறர் பொருளுக்கு ஆசைப்படுவதோ, பிறர் பொருள பொருளை கவருவதோ, பிறர் பிறருக்கு துன்பம் கொடுப்பதோ அது தவறான ஒரு விஷயம். அதனால நமக்கு தெய்வம் என்ன சொல்லித்தர்றாங்க, நீ உன் வாழ்க்கையில் நீதியில் மட்டும்தான் நடக்கணும். நீ அநியாயத்துக்கோ அக்கிரமத்துக்கோ கஷ்டத்துக்கோ துன்பத்துக்கோ அல்லது பிறருக்கு இடர் செய்கிற விஷயத்துக்கு நீ போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், பிறருக்கு கஷ்டம் கொடுக்காதவர்களாக நீதியில் நாம் எல்லாரும் நிற்போம்.
சரி, இப்போ நம்ம மூணாவது பகுதிக்கு போகிறோம். அது என்னென்னா நம்ம தினந்தோறும் கேட்டுக்கிட்டு இருக்கிற வினாவிடை பகுதி. இதில் இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நாற்பது கேள்விகள் வரைக்கும் கேட்டிருந்தோமா, இன்றைக்கி நாற்பத்தி ஒன்றுலேருந்து அறுபதாவது கேள்வி வரைக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். எல்லோரும் கவனமாக கேளுங்க. தெய்வம் அவர்களும் பாட்டையரும் சந்தித்ததற்கு பிறகான கேள்விகள் எல்லாமே இன்றைய கேள்விகளில் வருது. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, பாட்டையரிடம் தெய்வம் அவர்கள் முதன் முதலில் பேசியது என்ன? பாட்டையரை சந்திச்சிட்டாங்க தெய்வம். முத முதல்ல ஒன்று பேசியிருப்பாங்களா, ஃபஸ்ட்டு என்ன பேசுனாங்க அப்படின்னா, அடியேனுடைய குடிசைக்கு வர வேண்டும் அப்படின்னுங்கிற வார்த்தை தான் முதன் முதலில் தெய்வம் அவர்கள் பாட்டையரிடம் பேசிய வார்த்தை. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, பாட்டையர் தெய்வம் அவர்களை பார்த்து முதன் முதலில் என்ன செய்தார்கள்? தெய்வம் போகிறாங்க, சலாம் அலைக்கும் சொல்லிட்டு என்னுடைய குடிசைக்கு வரணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ பாட்டையர் தெய்வம் அவர்களை பார்த்து முதன் முதலில் செய்த சமிக்ஞை என்னன்னா, லேசாக புன்னகைத்தார்கள் அப்படிங்கிறதான் விடை. நாற்பத்தி மூணாவது கேள்வி, வீட்டிற்கு வந்த பாட்டையருக்கு முதன் முதலில் தெய்வம் அவர்கள் என்ன செய்தார்கள்? தெய்வம் அவர் கூப்பிட்டு கூப்பிட்டாங்க, பாட்டையா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே தெய்வம் முத முதல்ல என்ன செய்தாங்க அப்படின்னா, விடை அவர்களுக்கு உபசரித்து ஆசனமிட்டு அமர வைத்தார்கள். கேள்வி எண் நாற்பத்தி நாலு, தெய்வம் அவர்களும் பாட்டையரும் காலை உணவாக என்ன அருந்தினார்கள்? ஏன்னா காலையில் தான் தெய்வம் பாட்டையை கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ காலை உணவாக என்ன அருந்தினார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு தோசைக்கு தேன் தோய்த்து உண்டு பசும்பால் அருந்தினார்கள். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து, காலை உணவு முடிந்ததும் இருவரும் எங்கு சென்றார்கள்? வீட்டில் போய் உபசரித்து அமர்த்து காலை உணவு பசியாறிட்டு தெய்வமும் பாட்டையாவும் எங்கே போகிறாங்கன்னா, தெய்வம் அவர்களின் கடைக்கு போகிறாங்க. கடையில் போய் தான் மற்ற சம்பாஷணைகள் நடக்குது. அப்போ உணவு அருந்தி முடித்ததும் இருவருமாக கடைக்கு செல்கிறார்கள், நெல்மண்டிக்கு செல்கிறார்கள். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, பாட்டையரிடம் தெய்வம் அவர்கள் நீண்ட நேரம் எதை பற்றி பேசினார்கள்? பாட்டையரை கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கடையில் போய் உட்காந்துட்டு தெய்வம் அவர்கள் எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க பாட்டையர்கிட்டனா, தாங்கள் நீண்ட நாட்களாக செய்து வரும் வாசி என்ற அடையோகத்தை பற்றி பேசி கொண்டிருந்தார்கள். அதுதான் விடை. கேள்வி எண் நாற்பத்தி ஏழு, வாசியை பற்றி நீண்ட நேரம் பேசிய தெய்வம் அவர்கள் என்ன சொல்லி முடித்தார்கள்? அந்த வாசியை பற்றி ரொம்ப நேரம் பேசிட்டே வந்துட்டு கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறாங்கல்ல, அது என்ன சொல்லி முடித்தாங்க அப்படின்னா, மனித குலத்துக்கு வாசியை விட்டால் வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லி அதை முடிக்கிறாங்க. கேள்வி எண் நாற்பத்தி எட்டு, வாசியை பற்றிய தெய்வம் அவர்களின் பேச்சை மீ பாட்டையர் எவ்வாறு கேட்டுக்கொண்டிருந்தார்கள்? தெய்வம் வந்து ப வாசிங்கிற அடையோகத்தை பற்றி ரொம்ப தாராளமாக விவரித்து விளக்கி பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அதை பாட்டையரும் எப்படி கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாம் அப்படின்னா, மிகவும் ஆச்சரியமாக ம் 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 அப்படின்னு உம் கொட்டி கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். தெய்வம் அப்படியே ரொம்ப ஆர்வமாக பேச பேச பாட்டையர் உம் கொட்டி ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாம்.
கேள்வி எண் நாற்பத்தி ஒம்பது. வாசியை பற்றி தெய்வம் அவர்கள் பேசி முடித்ததும் பாட்டையர் சொன்ன பதில் என்ன? ரொம்ப நேரம் தெய்வம் வாசியை பற்றி பேசிட்டு வந்தாங்கல்ல, பேசி முடித்ததுக்கு அப்புறம் பாட்டையரும் ஆர்வமாக கேட்டுக்கிட்டு வந்தாங்க. அது முடித்ததுக்கப்புறம் பாட்டையர் தெய்வத்துக்கு சொன்ன பதில் என்ன அப்படின்னா, மௌனமாக இருந்தார்கள் அப்படிங்கிறதான் விடை. அவங்க எதுவுமே சொல்லலை, அமைதியாக இருக்கிறாங்க. கேள்வி எண் ஐம்பது. பாட்டையர் மௌனமாக இருப்பதை கண்ட தெய்வம் அவர்கள் புரியவில்லை போல இவருக்கு வாசியை பற்றி என நினைத்து என்ன சொன்னார்கள் அப்படின்னா, நம்ம இவ்வளோ நேரம் பேசிட்டு வரோம் வாசியை பற்றி, அதுக்கு இவருக்கு ஒன்றுமே புரியல போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு தெய்வம் அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விடை என்னன்னா, என்ன பெரியவரே சிவராஜ யோகம் சரிதானா அப்படின்னு கே கேட்குறாங்க. அதுதான் விடை. கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. பாட்டையர் வாசியை பற்றி சொன்ன பதில் என்ன? இவ்வளோ நேரம் கேட்டுட்டு வந்தாங்களா வாசியை பற்றி, அதுக்கு ஒரு பதில் சொல்லணும்ல, ஏதாச்சும் ஆமாங்கணும் இல்லைங்கணும் சரிங்களா தவறுங்கணும் ஏதாச்சும் ஒன்று சொல்லணும்ல. பாட்டையர் என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, அதற்கான விடை என்னன்னா, நரகம் போகுவதற்கு குறுக்கு வழி பிரயாணம் இது சரிதான் அப்படின்னு பாட்டையர் சொல்கிறாங்க. கேள்வி எண் ஐம்பத்தி ரெண்டு. தெய்வம் அவர்கள் செய்து வந்த வாசியோகம் தவறு என்பதற்கு பாட்டையர் எந்த முனிவருடைய நூலை ஆதாரமாக காட்டினார்கள்? பாட்டையர் வந்து ஒரு முனிவருடைய நூலை எடுத்து ஆதாரமாக காட்டுறாங்க. அது எந்த முனிவருடைய நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடை புலத்திய மகா முனிவர் அவர்களுடைய நூல். கேள்வி எண் ஐம்பத்தி மூணு. புலத்திய மகாமுனிவர் பாடலில் இருந்த எந்த விஷயம் தெய்வத்திற்கு நடந்து கொண்டிருந்தது? அப்போ அந்த பாட்டை எடுத்து படித்து காட்டுறாங்க பாட்டையா. இவங்களுக்கு அந்த பாட்டில் இருக்கிற ஏதோ ஒரு கனெக்ட் ஆகணும்ல, என்ன அப்படின்னா புலத் அது அதுக்கான விடை என்னன்னா, மூச்சை அடக்கும் பொழுது உடலில் உஷ்ணம் ஏற்பட்டு இரத்தப்போக்கு ஏற்படும் அப்படின்னு அந்த பாடலில் குறிப்பிட்டிருக்காங்க புலத்திய மகாமுனிவர். தெய்வத்துக்கும் அது நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால இவங்க இந்த பெரியவர் சொல்கிறது சரிதான் அப்படிங்கிறத தெய்வம் எடுத்துக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. கேள்வி எண் ஐம்பத்தி நாலு. வாசியை குறை கூறிய பாட்டையரை தெய்வம் அவர்கள் என்னவாக மனதிற்குள் எண்ணினார்கள்? இவ்வளோ நாள் நம்ம வாசியை பற்றி பேசினா எல்லாரும் பாராட்டிட்டு போனாங்க, இவர் மட்டும் தப்புன்னு சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தெய்வம் மனசுக்குள்ள ஒன்று நினச்சிருப்பாங்கல்ல பாட்டையை பற்றி, அது என்ன நினச்சாங்க அப்படின்னா, அதற்கான விடை இவர் ஒரு நிஜமான மெய்ஞானியாக இருக்கலாம் அப்படின்னு தெய்வம் நினச்சாங்களாம். ஏன்னா இவ்வளோ நாள் வந்த வந்தவங்களாம் இதை சரின்னு சொல்லும் பொழுது இவர் மட்டும் தவறுன்னு சொல்கிறாரு அப்படின்னா இவர் நிஜமான மெய்ஞானியாக இருக்கலாம்னு நினச்சாங்களாம். கேள்வி எண் ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து தெய்வம் அவர்கள் எண்ணியது என்ன? இவர் தப்பு, இந்த வாசியோகம் தப்புன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்படின்ட்டு தெய்வம் அடுத்து ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே ஓடிச்சு. அது என்ன எண்ணம் அப்படின்னா, வாசியை தவறாக சொல்லிவிட்டார் என்றால் இவர் சொல்லும் வழி நிச்சயம் சரியானதாக இருக்கும். இந்த பாதையில் போகாதீங்க தப்புன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவருக்கு நிஜமாக சரியான பாதை தெரிஞ்சிருக்கணும்ல. அப்போ இவங்க என்ன சொல்ல போகிறாங்களோ அது சரியான பாதையாக இருக்கலாம் அப்படின்னு தெய்வம் முடிவுக்கு வர்றாங்க. கேள்வி எண் ஐம்பத்தாறு. பாட்டையர் தெய்வம் அவர்களிடம் கேட்ட முதல் கேள்வி என்ன?
முத முதல்ல பாட்டையா வந்து தெய்வத்திட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, அமானிதம் என்னும் சீதனம் உன்னுள் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. அமானிதம் என்பதற்கு தெய்வமோர்கள் எதையெல்லாம் சொல்ல அதை பாட்டையர் தவறு என்றார்கள்? அமானிதம் என்ன பெற்ற சீதனம் உன்னுள் எங்கே அப்படின்னு பாட்டையர் கேள்வி கேட்குறாங்க. அதற்கு தெய்வம் அவர்கள் வந்து எதையெல்லாம் விடையாக சொல்ல முயற்சி பண்ணாங்க, அது தவறாக முடிந்தது அப்படின்னா அதற்கான விடை மெய், வாய், கண், மூக்கு, செவி, முன், பின் அப்படின்னு தெய்வம் சொன்னாங்க. அது எல்லாம் தவறு அப்படின்னு பாட்டையர் சொல்லிடுறாங்க. கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. மெய், வாய், கண், மூக்கு, செவி, முன், பின் இவைகள் அமானிதம் இல்லை என்ற பாட்டையர் அதற்கு சொன்ன காரணம் என்ன? தெய்வம் வந்து அமானிதம்ங்கிறதுக்கு இந்த ஏழை சொல்கிறாங்க, அது பாட்டையர் இல்லை தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, அமானிதம் என்பது மனிதர்களுக்கு மட்டும், நீங்கள் சொன்னவை மிருகங்களுக்கும் இருப்பதால் இது அமானிதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அமானிதக்காரன் பொதி சுமந்து வந்தது யார்? மனிதன் மட்டும்தான். அப்போ அமானிதம் என்ன பெற்ற சீதனம் யாருக்கு இருக்கணும்? மனிதனுக்கு மட்டும்தானே இருக்கணும். நீங்கள் சொன்ன இந்த மெய்வாய், கண், மூக்கு, செவி, முன்பின் மிருகங்களுக்கும் இருப்பதால் இது தப்புன்னு சொல்லிட்டாங்க பாட்டையா. சரி, கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. பாட்டையர் சொன்ன எதை கேட்டு தெய்வம் அவர்கள் சீடராக ஏற்றுக்கொள்ள வேண்டினார்கள்? பாட்டையா ஒன்று சொல்கிறாங்க, அதை கேட்டவுடனே தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கும் அந்த வழி வேணும், என்னையும் உங்களுடைய ஞானச்சீடராக ஏற்றுக்கணும்னு சொல்லி மன்றாட எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னா, கைலாயம் வைகுந்தம் தெய்வலோகத்திற்கு நம்மால் நிச்சயம் இந்த தூலம் உள்ள போதே போக முடியும் அப்படின்னு பாட்டையர் சொல்கிறாங்க. அந்த பாட்டையர் அதை சொன்ன உடனே தான் தெய்வம் அவர்கள் வந்து இறைஞ்சி அழுது என்னை ஞானச்சீடராக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கான நிறைவு வினா என்ன அப்படின்னா, தெய்வம் அவர்கள் பாட்டையர் கூறியதை கேட்டு என்ன எண்ணினார்கள்? தெய்வம் பாட்டையர் சொன்னாங்கல்ல, கைலாயம், வைகுந்தம், பிரம்மலோகம், மெகராஜ் என்ற அதிமகோன்னத நிலைகளுக்கு நம்மால் இந்த தூலம் இருக்கும் போதே போக முடியும்னு சொன்னாங்கல்ல பாட்டையா. அதை கேட்ட உடனே தெய்வம் என்ன எண்ணுனாங்களாம் அப்படின்னா, இவர்கள் நமக்கான குருபிரான் தான், நமக்காக இறைவனால் அனுப்பப்பெற்ற குருபிரான் இவர்கள் தான் அப்படின்னு தெய்வம் முடிவுக்கு வந்ததாக மான்மியத்தில் சொல்கிறாங்க. அடுத்த இருபது கேள்விகள் நாம் நாளைய பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கான தோத்திர பாடலை நாம் பாடுவோம். ஆதிய துணை. அருவுருவாயனையாண்ட விண்ணின் பாதம் அப்புறமும் ஊடுருவி நின்ற பாதம் திருவுருவாம் வளர்கருணை ஒருத்தின் பாதம் செங்கமல தாயாம் சின்மயத்தின் பாதம் கருவுருவாய் எழுந்த ஏழ்நிலையின் பாதம் காணுமுலகுயிரனைத்தும் கலந்த பாதம் திருவளரும் தணிகை வள்ளல் சுதன் சொல்வாக்கு தில்லை வளம் பொழில் பிள்ளை தமிழின் காப்பே.
அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.